அதனால் கங்காதேவி மறைந்த உடனே இவனுக்கு வாழ்க்கையே இருண்டு போனது போல ஆகிவிட்டது. அரண்மனையிலே அவளை நினைத்து நினைத்து வருந்தியபடியே இருந்தான். அவளுடைய ஓவியத்தை வரைந்து வைத்து அந்த ஓவியத்தை பார்த்து பார்த்து அழுது கொண்டே இருந்தான். இப்படி பதினாறு ஆண்டுகள் கழிந்தன. இந்த பதினாறு ஆண்டு முடிகிற பொழுது கூட சந்தனு கங்கையை மறக்கவில்லை, அந்த கங்காதேவியை மறக்கவில்லை. காதலிலே அவளையே நினைந்து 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 உருகினபடி இருந்தான். ஒரு நாள் மனக்கவலையோடு கங்கை நதிக்கரையிலே இவன் நடந்து போகிறான். அப்படி நடந்து போகிற பொழுது ஒரு ஆச்சரியமான காட்சியை கண்டான். அந்த காட்சி என்னவென்றால், ஒரு சின்ன பையன், பதினாறு வயது பையன், ஓடுகிற கங்கை வெள்ளத்தை தன்னுடைய அம்புகளினாலே அம்பை விடுத்து தடுத்து கொண்டிருந்தான். அது சாத்தியமா? நினைத்து பாருங்கள். அம்புகளை விடுத்து ஆற்றுக்கு ஒரு அணை கட்டி கொண்டிருந்தான். கங்கையை நிப்பாட்டுகிறான். கங்கை என்றால் அது கடல் போன்ற ஆறு, வேகமாக பொங்கி வருகிறது. ஒன்றுக்கு பின் ஒன்றாக அம்புகளை தொடுத்து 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 அந்த கங்கை கரையிலே அந்த கங்கை நதியை தடுக்குமாற் போல் ஒரு அணை கட்டி கொண்டிருந்தான் இந்த இளைஞன். இதை பார்த்து வியந்து போனான் சந்தன். அழகான பிள்ளை, வீரமான பிள்ளை, வில்வித்தையிலே சிறந்த பிள்ளை. அம்பினாலே அந்த ஆற்றுக்கு அணை கட்டி கொண்டிருந்த அவனை பார்த்ததும் சந்தனுவினுடைய மனம் அவன் மேலே ஏதோ ஈடுபாடு கொண்டது. இவன் யார் என்று வினவ வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு அந்த பிள்ளைக்கு கிட்டே போனான். அந்த பிள்ளை திரும்பி பார்த்தது, இந்த மன்னவன் தன்னை நோக்கி வருகிறான். அதற்கு இவர் யார் என்று தெரியவில்லை, இவர் ஏன் வருகிறார் என்று தெரியவில்லை. ஒருவேளை தன்னை தாக்கத்தான் இவர் வருகிறார் என்று நினைத்து ஒரு அஸ்திரத்தை எடுத்தான். அந்த அஸ்திரத்துக்கு மோகனாஸ்திரம் என்று பெயர். அந்த மோகனாஸ்திரத்தை எடுத்து நெற்றியிலே வைத்து மந்திரத்தை சொன்னான். அம்பு வில்லிலே தொடுத்தான். இந்த சந்தனு மன்னனை நோக்கி விடுத்தான். அவனுடைய மார்பிலே வந்து அந்த மோகனாஸ்திரம் தைத்த உடனே மயங்கி விழுந்து விட்டான் சந்தனு. அப்பேற்பட்ட வீரன். இவன் மயங்கி விழுந்ததை கண்ட உடனே கங்காதேவி அதுவரை நீராக ஓடிக்கொண்டிருந்தவள் வெளியிலே வந்தாள். தன் மேல் காதல் கொண்டிருந்த சந்தனு மயங்கி விழுந்ததை கண்டதும் அவளுக்கு தாங்க முடியவில்லை. சந்தனுவை தூக்கி மடியிலே வைத்துக் கொண்டாள். ஆற்றிலே நீரெடுத்து முகத்திலே தெளித்து அவனை அவனுடைய மூர்ச்சையை தெளிவித்தாள். சந்தனு மெல்ல மெல்ல கண் திறந்தான். திறந்து பார்த்தால் அதுவரை தான் தேடித்திருந்த ஓவியமாக வைத்து வரைந்து பார்த்து கொண்டிருந்த கங்காதேவி பழையபடி தன் அருகிலே இருக்கிறாள். அவள் மடியிலே தான் படுத்திருக்கிறான் என்றதும் அவனுக்கு ஆனந்தம் பொங்கியது. தேவி, நீ என்னை தேடி வந்து விட்டாயா? உன்னை நினைந்து நினைந்துதானே நான் வாடிக்கொண்டிருந்தேன். என்னை தேடி வந்து விட்டாயா? இனி என்னோடு வாழ்வாயா? இது யார் இந்த பையன் என்று கேட்டார். கங்காதேவி சொன்னால், சுவாமி, நான் சொன்ன வார்த்தை சொன்ன வார்த்தை தான். இனி உங்களுக்கும் எனக்குமான வாழ்க்கை இல்லை. உங்களுடைய கடைசி பிள்ளை, எட்டாவது பிள்ளையை பொறுப்பெடுத்து வளர்த்து விட்டு உங்களிடம் தருவேன் என்று நான் சொன்னேன் அல்லவா, அந்த பிள்ளை தான் இவன். இவனுக்கு தேவவிரதன் என்று பெயர். நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படுகிறீர்களே, கங்கையை அம்பினாலே அணை கட்டி நிறுத்தினான் என்று ஆச்சரியப்பட்டீர்களே, இந்த பிள்ளை வேறு யாருடைய பிள்ளையும் இல்லை, உங்கள் பிள்ளை, உங்கள் சந்திர வம்சத்து பிள்ளை. இந்த பிள்ளையை முறைப்படி நான் வளர்த்திருக்கிறேன். வசிட்டமா முனிவரிடம் அனுப்பி இவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க சொல்லி இருக்கிறேன். வசிட்டரிடம் பாடம் கற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, பரசுராமர் என்கின்ற பெரிய வீரனிடம் அனுப்பி இவனுக்கு வில்வித்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். பரசுராமரிடம் அனுப்பி இவனுக்கு வில்வித்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். பூரணமாக வளர்ச்சி பெற்று விட்டான். பதினாறு வயது வந்து விட்டது. அதனால் இனி உங்களிடம் பிள்ளையை ஒப்படைக்க வேண்டும் என்றுதான் வந்தேன். இந்த பையனை பெற்றுக் கொள்ளுங்கள், நான் போகிறேன் என்று கங்கை மறைந்து விட்டாள். ஒரு பக்கம் கங்கை போய்விட்டாள் என்று கவலை, மறுபக்கம் தன் பிள்ளை கிடைத்து விட்டானே என்ற மகிழ்ச்சி. ஆனந்தத்தோடு அந்த தேவவிரதனை தழுவி கொண்டான் இந்த சந்தனு. முத்தமிட்டான். அவனை கைப்பிடித்து அரண்மனைக்கு அழைத்து போனான். இளவரசு பட்டம் சூட்டினான். இனி இவன் தான் இந்த நாட்டுக்கு இளவரசு என்று வைத்து அந்த பிள்ளையோடு ஆனந்தமாக வாழத் தொடங்கினான். அப்போதுதான் விதி விளையாடத் தொடங்கியது. நான் தானே சொந்தனே, சந்திர வம்ச அம்சத்து அரசர்களுக்கு எங்கேயோ ஒரு பிரச்சனை வந்து விடுகிறது. தன் மைந்தன் வந்து விட்டான், இனி எனக்கு வாழ்க்கை நிறைவடைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த சந்தனு ஒரு நாள் தேரில் ஏறி ஒரு கொஞ்சம் பயணம் போவோம் என்று போனான். ஜமுனா நதி கரையிலே போய்க் கொண்டிருந்தான். இவன் வர்ணதேவன் முதல் திருமணம் செய்தது இவன் கங்காதேவியை. இப்போ ஜமுனா ஜமுனை நதிக்கரையிலே போகிறான். அந்த அந்த தொடர்பை சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஜமுனா நதிக்கரையிலே இவன் போய்கொண்டு தேரோட்டியும் இவனும் தனியே போய்கொண்டிருக்கிறார்கள். போய்கொண்டிருந்தால் திடீரென்று அதுவரை அவன் அனுபவித்திராத ஒரு பெரிய நல்ல இனிய வாசனை அவன் அவன் அவனால் நுகர முடிந்தது. நிறுத்து தேரை என்றான். அவன் இது நாள் வரைப்பட்டு இப்படி ஒரு பூவின் வாசனை அனுபவித்ததில்லை, ஒரு பழத்தின் வாசனை அனுபவித்ததில்லை, ஒரு உணவின் வாசனை அனுபவித்ததில்லை. எங்கே இருந்து இந்த வாசனை வருகிறது? இப்படி இந்த வாசனையை முகர்ந்த உடனே உடலெல்லாம் சிலிர்க்கிறதே என்று இவன் நினைத்தான். அதனால் வரைக்கும் இந்த பதினாறு வருடங்களாக பெண்ணின்பத்தை நாடாதிருந்த அவனுடைய மனதிலே அந்த கிளர்ச்சி உண்டாயிற்று. வயதாகிவிட்டது, ஆனாலும் கிளர்ச்சி உண்டாகிவிட்டது. ஒன்று சொல்லுகிறேன் பாருங்கள், பல குற்றங்கள் நம்ம நம்மிடம் இருக்கின்றன. இந்த குற்றங்களிலே ரெண்டு குற்றங்கள் வெளியிலே இருந்து நமக்கு உள்ளே போவதில்லை என்கிறார் திருவள்ளுவர். நம் பெரியவர்கள் சொன்னார், பல குற்றங்கள் வெளியிலே இருந்து நமக்கு உள்ளே வரும், இரண்டு குற்றங்கள் உள்ளே இருந்து வெளியிலே வரும். அந்த குற்றங்களை ஆயுள் முழுவதும் நாங்கள் நீக்கிவிட முடியாது. அந்த குற்றங்கள் என்ன என்றால், ஒன்று காமம், அடுத்தது கோபம். காமமும் கோபமும் வெளியிலே இருந்து உள்ளே போவதில்லை, உள்ளே இருந்து வெளியிலே வருவது. அதனாலே அதை உயிர்க்குணங்கள் என்கிறார்கள். எவன் ஒருவனாவது நான் கோபத்தை முற்றாக நீக்கிவிட்டேன் என்று சொன்னாலோ, காமத்தை முற்றாக நீக்கிவிட்டேன் என்று சொன்னாலோ அது பொய். அது எந்த வயதிலும் ஒருவனுக்குள்ளே இந்த இந்த குற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் தான் திருவள்ளுவர் ஒரு நுட்பமான வேலை செய்தார். அரசியல் பொருட்பால் படிக்கிறார். பொருட்பால் படிக்கிற பொழுது ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு நிர்வாக தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பது முதல் அதிகாரம். நிர்வாக தலைவன் எப்படி இருக்க வேண்டும், அதுக்கு இறைமாட்சி என்று அந்த அதிகாரத்துக்கு பெயர். இறைமாட்சி என்றால் அரசனை நினைக்காதீர்கள். நான் இப்பொழுது என் மாணவர்களுக்கு இந்த பகுதி தான் படிப்பித்துக் கொண்டிருக்கிறேன். ஜூம் வழியாக உயர்வள்ளுவம் என்று ஒரு அமைப்பு வைத்து அதனூடாக திருக்குறளை படித்துக் கொண்டிருக்கிறார்களே. இங்கேயும் என் மாணவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அந்த அரசியல் பற்றி படிப்பிக்கிற பொழுது முதல் அதிகாரத்திலே ஒரு அரசியல் தலைவன், அரசியல் தலைவன் என்றால் ஒரு நிர்வாக தலைவனுக்கு என்னென்ன லட்சணம் வேண்டும் என்று சொல்லுகிறார். அவனுக்கு ஆறு அங்கங்கள் வேண்டும் என்கிறார். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண். இந்த ஆறும் இருந்தால்தான் ஒருவன் நல்ல தலைவனாக இருக்க முடியும். இதெல்லாம் சொல்லிவிட்டு பிறகு அடுத்தது சொன்னார், குற்றம் கடிதல் என்று ஒரு அதிகாரம். இந்த அதிகாரத்துக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், ஒரு நிர்வாக தலைவன் அல்லது ஒரு அரசன் மற்றவர்களுடைய குற்றங்களை கடிய வேண்டும் என்றுதான் நாங்கள் நினைப்போம். திருவள்ளுவர் என்ன சொன்னார் தெரியுமா? மற்றவர்களுடைய குற்றம் கடிவது பற்றி நான் சொல்லவில்லை, ஒரு தலைவனாக நீ இருக்கிறாயா, முதல் உன் குற்றத்தை கடிந்து கொள் என்றார். தன் குற்றத்தை கடியாதவனுக்கு மற்றவருடைய குற்றத்தை கடிகிற உரிமை இல்லை. இதை எல்லாரும் நினைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் நிர்வாகிகள் இல்லை தானே என்று நினைக்காதீர்கள். நிர்வாகிகள் இல்லாத ஒருவரும் இல்லை. ஒன்று வீட்டிலே தலைவராக இருப்பீர்கள், அலுவலகத்திலே தலைவராக இருப்பீர்கள், எங்கோ ஒரு கூட்டத்துக்கு நாங்களும் தலைவர்களாகத்தான் இருக்கிறோம். தலைவராக இருக்கிறவனுக்கு இருக்க வேண்டிய முக்கிய கடமை, நீ உனக்கு கீழே இருக்கிறவருடைய குற்றங்களை கடியலாம், கடிவதற்கு முன்பாக உன் குற்றங்களை நீ கடிந்து விட வேண்டும். அதை சொல்வதற்காக ஒரு அதிகாரம் திருவள்ளுவர் செய்தார். குற்றம் கடிதல் என்று அந்த அதிகாரத்துக்கு பெயர். அதிலே ஒன்பது குறள் படிக்கிறார். பத்து குறள் ஒரு அதிகாரத்திலே இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். ஒன்பது குறளிலே குற்றங்களை நீக்கு, குற்றங்களை நீக்கு என்றே சொல்லிக் கொண்டு வந்தார் திருவள்ளுவர். இந்த பத்தாவது குறள் வந்தது பாருங்க. பத்தாவது குறள் வந்தோடனே திருவள்ளுவர் என்ன செய்தார்? இது ஒரு தலைவனுக்கு தானே சொல்லுகிறார். அந்த தலைவனை பார்த்து இங்க கிட்டையில கொஞ்சம் வாடான்ட்டார். அற ஒரு அரசனையோ ஒரு நிர்வாகியோ இங்க கிட்டே வா என்று கூப்பிட்டார். திருவள்ளுவர் கூப்பிட்டதை நீ பார்த்தியான்னு கேட்கப்படாது. நான் இப்படி அனுபவிச்சு தான் படிக்கிற வழக்கம், அதனாலதான் அப்படி சொல்லுகிறேன். அந்த தலைவனை கூப்பிட்டார். ஒன்பது குறள் சொன்னேன், குற்றங்களை நீக்கிவிடு என்று சொன்னேன், புரிந்ததா என்று கேட்டார். புரிந்தது என்றான். நீக்கி விடுவாயா என்று கேட்டான். நீக்கி விடுவேன் என்றான். பொய் சொல்லாதே என்றார் திருவள்ளுவர். ஏன் சுவாமி நான் நீக்கி விடுகிறேன் என்கிறேன், எப்படி பொய் சொல்லுகிறேன் பொய் சொல்லுகிறேன் என்று ஏன் சொல்லுகிறேன் என்ற உடனே திருவள்ளுவர் சொன்னார், வெளியிலே இருந்து உனக்குள்ளே வந்த குற்றங்களை நீ நீக்கி விடலாம். ஆனால் உனக்குள்ளேயே ரெண்டு குற்றங்கள் உன் உயிரிலே கலந்திருக்கின்றன. ஒன்று காமம், அடுத்தது கோபம். இதை முற்றாக நீக்க முடியாது, கட்டுப்படுத்தலாமே தவிர நீக்க முடியாது. இதை சொல்லிவிட்டு சொன்னார், இந்த காமம் என்ற ஒரு பகுதி இருக்கிறதே, அதை அதை தாண்டி வருவது ரொம்ப கடினம் அப்பா. நீ தலைவனாக இருக்கிறவன் அந்த குற்றத்திலே இருந்து முழுதாக நீ வெளியிலே வருவாய் என்று நான் சொல்ல மாட்டேன். உனக்கு ஒரு சின்ன ரகசியமான ஒரு அட்வைஸ் பண்ணுகிறேன், ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். காமத்தை நீக்க முடியவில்லையா, கடைசி எதிராளிகளுக்கு அந்த காமம் தெரியாதபடியாவது இருந்து விடு என்றார். இப்படி ஒரு யதார்த்தமான ஒரு அறநூல் நமக்கு கிடைக்குமா? திருவள்ளுவர் காமத்துக்கு அனுமதி தருகிறார் என்று அர்த்தம் இல்லை. அதை வைத்து எதிரி உன் இனத்தை வீழ்த்தாமல் பார்த்துக்கொள் என்கிறார். எத்தனை பேர் அப்படி வீழ்த்தினார்கள் என்று கண்கூடாக கண்டோமே. என்னுடைய ஆசிரியரும் நானும் ஒரு நாள் உட்கார்ந்திருந்து படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காமம் அது ரொம்ப ரொம்ப அதாவது இளம் வயதிலே இருந்து ஒழுக்கம் பயின்றாலே ஒழிய ஒருவனாலும் இதை கட்டுப்படுத்த முடியாது. நான் என்னுடைய ஆசிரியரிடம் பாடம் படித்துக் கொண்டு இருக்கிறேன். அவருக்கு அப்போ எண்பத்தி எட்டு வயது. திருக்குறள் படிக்க அவரோட போய் உட்கார்ந்திருந்து படிப்பேன். மூன்று வருடங்கள் காலையிலே போனால் மதியம் வரையும் அவரோடையே உட்கார்ந்திருப்பேன். உட்கார்றதுக்கு இப்படி எல்லாம் சேரெல்லாம் கிடையாது, சிமெண்ட் தரையில உட்காரணும். அவர் ஒரு பக்கம் உட்காருவார், நான் ஒரு பக்கம் உட்காருவேன். கொஞ்ச நாள் படித்தோம் படித்த உடனே எனக்கும் அவருக்கும் இடையிலே ஒரு நல்ல விருப்பு வந்து விட்டது. அவர் என்ன விரும்புவார், நான் அவரை விரும்புவேன். அவரிடம் ஒன்று, எதையும் துணிந்து கேட்கலாம். என் ஆசிரியர் அதுக்கு அனுமதி தருவார், எதையும் துணிந்து கேட்கலாம். ஒரு நாள் தற்செயலாக நான் அவரிடம் ஒரு கேள்வி கேட்டேன். அப்படி ஒரு ஆசிரியனிடம் நீ இதை கேட்கலாமா என்று நீங்கள் கூட நினைப்பீர்கள். நான் கேட்டது ஒரு நோக்கத்தோடு தான் கேட்டேன். ஒரு நாள் அவரிடம் கேட்டேன், அவருக்கு தொண்ணூறு ஆக போகிறது. நான் ஒரு நாள் கேட்டேன், ஐயா காமம் என்ன வயசிலே நீங்கும் என்று கேட்டுவிட்டு, உங்களுக்கு இப்போது காமம் இருக்கிறதா என்று கேட்டேன். வேற வாத்தியாரா இருந்தா அன்றையோட வகுப்பு முடிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு, நான் அவரை ஒரு ஒரு கிண்டலுக்கு இதுக்கு கேட்கவில்லை. எனக்கு என்னவென்றால், இதை நான் எப்பொழுது கடப்பேன், இந்த உணர்வை எப்பொழுது என்னிடம் இருந்து போகும் என்பதற்காக, இதை அறிந்து கொள்வதற்காக அவரிடம் கேட்கிறேன். அவர் இப்படி கண்ணை மூடிக்கொண்டு கொஞ்ச நேரம் இருந்தார். எனக்கு பயந்து விட்டேன், நான் கேட்கக்கூடாத கேட்டு விட்டேனோ என்று பயந்து விட்டேன். யோசித்து விட்டு சொன்னார், எனக்கு அந்த பதில் இப்பொழுதும் அந்த குரலாகவே கேட்கிறது. யோசித்து விட்டு சொன்னார், காமம் இருக்கிறதா என்று நான் கேட்டேன் அல்லவா, உடம்பளவிலே இல்லை என்றார். உங்களுக்கு அது அர்த்தம் புரிகிறதுங்களா? உடம்பளவிலே இல்லை, காமம் மனதளவிலேயாவது உள்ளே இருந்து கஷ்டம் செய்யும். அப்படித்தான் இந்த சந்தனுக்கு பிள்ளை வந்த உடனே காமம் என்ற உணர்வே இல்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தான். மனதுக்குள்ளே அதனுடைய விதைகள் கிடந்திருக்கின்றன. இந்த வாசனை அவனுடைய மூக்கிலே பட்ட உடனே இந்த வாசனையினாலே அவனுக்குள்ளே ஒரு கிளர்ச்சி பொங்கியது. அதுவரை இல்லாமல் இருந்த அந்த காம உணர்வு வந்தது. நான் நேற்று சொன்னேனே, வாசனாமலம் என்று ஒன்று சொன்னேனே, அனுபவித்தவனுக்கு அந்த அனுபவ விதைகள் இருக்கும் மனதுக்குள்ளே. இந்த வாசனை அவனுக்குள்ளே கிளர்ச்சி தந்தது. கிளர்ச்சி தந்த உடனே தேரை நிறுத்து என்று சொன்னான். தேர்ப்பாகனை பார்த்தான். பழைய காலத்திலே மந்திரியையே தேர்ப்பாகனாக வைத்திருப்பார்கள். தசரதன் தன்னுடைய மந்திரியாகிய சுமந்திரனை தான் தேர்ப்பாகனாக வைத்திருந்தான். ஏனென்றால் ஒரு தலைவனுடைய ரகசியங்கள் எல்லாருக்கும் தெரியப்படாது. மெயின் செக்ரட்டரியையே டிரைவரா வச்சிருந்தா ஒரு அளவு பாதுகாப்பு. இல்லாட்டி அவர் எங்க போறார் எங்க வர்றாரு எல்லாருக்கும் தெரிஞ்சுவிடும். அதனாலே நம்பிக்கைக்குரியவனை தான் டிரைவராக வைத்திருப்பார்கள். இப்ப இந்த தேர்ச்சாரதி இருந்தான் அல்லவா, சந்தனு அவனை கூப்பிட்டான். போ, எங்கேயோ இருந்து என் உள்ளத்தை கிளர்ச்சி செய்ய செய்கிற ஒரு வாசனை வருகிறது, எங்கிருந்து அந்த வாசனை வருகிறது என்று பார் என்று அனுப்பி வைத்தான். இவன் ஓடி போய் பார்த்து விட்டு வந்து சொன்னான், சுவாமி, அந்த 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 ஆற்றங்கரையிலே, ஜமுனா ஆற்றங்கரையிலே ஒரு மரத்துக்கு கீழே ஒரு பெண் உட்கார்ந்து இருக்கிறாள். நானும் தேடி தேடி பார்த்து விட்டேன், அவளிடமிருந்துதான் இந்த வாசனை வருகிறது. தேரை செலுத்து என்றான். தேரை செலுத்தினால் அந்த அந்த மரத்தடிக்கு போய்விட்டார்கள். அழகான பெண் தெய்வத்தன்மையோடு உட்கார்ந்து இருக்கிறாள். அவளிடமிருந்துதான் இந்த வாசனை வருகிறது என்பது சந்தனுவுக்கும் தெரிந்து விட்டது. அவனால் அவனுடைய அந்த உணர்வுகளை அடக்க முடியவில்லை. அவனுக்கு அவளுக்கு கிட்டே போனான். பெண்ணே, நீ யார் என்று தெரியவில்லை, ஆனால் உன்மேலே என் மனம் ஈடுபடுகிறது. நான் இந்த சந்திரகுலத்து வம்சத்தைச் சேர்ந்தவன், அரசன். உன்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், நீ உடன்படுவாயா என்று கேட்டான். அதற்கு அவள் சிரித்துவிட்டு, சுவாமி, உங்களுக்கும் எனக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வயது வேறுபாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் போகட்டும், உங்களுடைய அந்த தோற்றத்தை பார்த்து உங்கள் மேலே எனக்கும் நாட்டம் உண்டாகிறது உண்மை. ஆனால் நான் இந்த ஆற்றங்கரையிலே இருக்கிற செம்படவர்களுக்கு செம்படவர்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய அரசனுடைய மகள் நான், மீனவ மீனவர்களுடைய தலைவனுடைய மகள் நான். என்னுடைய தந்தை தான் என்னை வளர்த்து வருகிறார். அவரிடம் அனுமதி பெறாமல் உங்களை திருமணம் செய்வேன் என்று நான் ஒரு வாக்கு தர முடியாது. வேண்டுமென்றால் ஒன்று செய்யுங்கள், என் தந்தையிடம் போய் என்னை திருமணம் செய்து தரும்படி கேளுங்கள், அவர் தந்தால் நான் மகிழ்ச்சியோடு உங்களை ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். இப்போ திரும்பி வந்தான். சந்தனுவுக்கு மனக்குழப்பம். நேராக தான் போவது பொருத்தமில்லை என்று மீண்டும் தேர்ச்சார்த்தியை அனுப்பி அந்த மீனவர் தலைவனிடம் உன் பெண்ணை எனக்கு திருமணம் செய்து தருகிறானா என்று கேள் என்று அனுப்பி வைத்தான். இப்போ இந்த மீன இந்த தேர்ச்சாரதி அந்த மீனவர் தலைவனிடம் போனான். நான் சந்திரவம்சத்து அரசன் சந்தனுவினுடைய தேரோட்டி என்றான். சொன்ன உடனேயே இவன் எழும்பி நின்று விட்டான். என்றால் அவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி அவன், இவன் மீனவர் தலைவன். என்னது, சந்தனு மகாராஜாவினுடைய தேரோட்டியா நீங்கள் வந்திருக்கிறீர்களா? ஐயோ, அப்படியானால் மகாராஜாவும் வந்திருக்கிறாரா என்று எழும்பி கைகட்டி நின்றான். நான் என்ன செய்ய வேண்டும், ஏதாவது உத்தரவிடுங்கள் என்றான். உனக்கு உத்தரவிட நான் வரவில்லை அப்பா, சந்தனு மகாராஜா உன்னிடம் ஒன்றை கேட்கும்படியாக சொல்லி இருக்கிறார். சுவாமி, மகாராஜா என்னை கேட்பதா? உத்தரவிட வேண்டியதுதானே, என்ன செய்ய வேண்டும் சொல்ல சொல்லுங்கள் என்று இவன் பணிந்தான். ஒன்றுமில்லை, அவர் உன்னுடைய பெண்ணை கண்டார். சத்தியவதி என்று அவளுக்கு பெயர். அவளை கண்டார். அவளுடைய உடம்பிலே இருந்து வருகிற அந்த வாசனை அவரை ஈர்த்தது. அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அவளிடம் போய் கேட்டார். அவள் சொன்னாள், தந்தை அனுமதித்தால் நான் உங்களை திருமணம் செய்வேன் என்று அவள் சொல்லி இருக்கிறாள். அதனாலே உன்னிடம் அனுமதி பெற்று வரும்படி, அவளை திருமணம் செய்ய அனுமதி தருவாயா என்று கேட்டு வரும்படிதான் சந்தனு மகாராஜா என்னை அனுப்பினார். அதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்றார். அதுவரை குனிந்து நின்ற அந்த மீனவ தலைவன் நிமிர்ந்து உட்கார்ந்தான். ஏன் இதுவரை அடிமை, இப்ப சம்பந்தம் பேச வந்திருக்கிறார், இனி அடிமை இல்லை என்று அவனுக்கு தெரிந்து விட்டது. நிமிர்ந்து உட்கார்ந்தான். உட்கார்ந்து சொன்னான், திருமணம் செய்ய வந்திருக்கிறீர்கள், உடனே நான் சம்மதம் சொல்ல மாட்டேன். என்னதான் என்றாலும் அவள் என் மகள். நான் இந்த மீனவ குலத்துக்கு, இந்த ஆற்றங்கரையிலே இருக்கக்கூடிய மீனவ குலத்துக்கு நான் தலைவன். என் பிள்ளை என்னுடைய மகள் என்றபடியால் இந்த குலத்துக்கு தலைவி. என்னவோ ஏதோ இந்த குலத்திலேயே ஒருவனை திருமணம் செய்தால் கூட அவள் இந்த இந்த இனத்துக்கான தலைவியாகத்தான் இருப்பாள். ஆனால் உங்கள் மகாராஜா அவளை கல்யாணம் செய்து கொண்டு போனால் அவருக்கு ஏற்கனவே ஒரு பிள்ளை இருப்பது இந்த ஊருக்கே தெரியும். ஒரு பிள்ளை இருப்பது தேவவிரதன் என்று உங்கள் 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 மகாராஜாவுக்கு ஒரு பிள்ளை இருப்பது தெரியும். அங்கே என் மகள் வந்தால் அவள் இரண்டாம் அவளாகத்தான் இருப்பாள். அவளுக்கு தலைவி என்கின்ற உரிமை கிடையாது. இங்கே இருந்தால் சின்னவளாக இருந்தாலும் தலைவியாக இருப்பாள். அங்கே வந்து அடிமையாகத்தான் அவள் இருக்க வேண்டும். ஆகவே என்னுடைய மகளை நான் திருமணம் செய்து தர முடியாது. அப்படி தர வேண்டுமானால் என்னுடைய மகளுக்கு என்னுடைய மகளை திருமணம் செய்ய வேண்டுமானால் இந்த என் மகளுக்கு பின்னாக பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த ஆட்சியை தருவேன் என்று உன் மக உங்களுடைய மகாராஜா சொல்ல வேண்டும். இதுதான் என்னுடைய நிபந்தனை என்றார். திருமணம் செய்கிறது என்றால் நான் திருமணம் செய்வேன், ஆனால் அவளுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் இந்த ஆட்சியை மகாராஜா தர வேண்டும். அப்படி தருவாரா என்று கேட்டு சொல், அப்படியானால் நான் திருமணம் செய்கிறேன் என்றான். இந்த தேரோட்டிக்கு பதில் சொல்ல முடியவில்லை. வந்தான், சந்தனுவிடம் சொன்னான், சுவாமி, அவன் தன் மகள் வயிற்றில் பிறக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் இந்த ஆட்சியை தருவீர்கள் என்றால் தான் மகளை கல்யாணம் பண்ணி தருகிறேன் என்று சொல்கிறான் என்ற உடனே சந்தனு கவலைப்பட்டான். வந்திருக்கிறவன் தேவவிரதன், ஏற்கனவே இளவரசு பட்டம் அவனுக்கு சூட்டியாகிவிட்டது, இது சாத்தியம் இல்லை என்று தேரை திருப்பு என்றான். அரண்மனைக்கு வந்து விட்டான். அரண்மனையிலே வந்து இருக்கிறான். ஆனால் அவனுடைய உள்ளத்துக்குள்ளே அந்த பெண்ணினுடைய எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த மூக்கிலே வந்த வாசனை அவனாலே மறக்க முடியவில்லை, அவளுடைய அழகை மறக்க முடியவில்லை. காமம் வந்தவுடனேயே என்ன நடக்கும் என்றால் உணவு மறந்து போம், தூக்கம் போய்விடும். இது நம்முடைய புலவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அப்போ உணவு, இவன் உணவு உண்கிறான் இல்லை, தூங்குகிறான் இல்லை, அரசன் இப்படியே மயங்கி கிடக்கிறான் என்கிற செய்தியை வந்து அவனுடைய பிள்ளையாகிய இந்த தேவவிரதனிடம் மற்றவர்கள் சொன்னார்கள். அப்பா தூங்குகிறார்கள் இல்லை, உண்கிறார் இல்லை, என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒரு பிள்ளை போய் தந்தையிடம் கேட்க முடியுமா, அப்பா நீங்கள் ஏன் தூங்கவில்லை, ஏன் உறங்கவில்லை என்று கேட்க முடியுமா? ஒரு பிள்ளை அப்படி இருந்தால் தந்தை கேட்கலாம். இப்போ தந்தை இருக்கிறார், பிள்ளை கேட்க முடியாது. என்ன செய்வதென்று தெரியாத இந்த தேவவிரதன் என்ன செய்தான், தேரோட்டியை கூப்பிட்டான். அப்பாவோடு போகிறவன் அவன்தான் என்றபடியால் ஏதோ நடந்திருக்கிறது என்பது தெரியும், என்ன நடந்தது என்று அறிய வேண்டும் என்று இந்த தேரோட்டியை கூப்பிட்டான். கூப்பிட்டு கேட்டான். அவன் நடந்தது முழுவதும் சொல்லிவிட்டான். உங்க அப்பா அந்த பெண்ணை விரும்பினார், திருமணம் செய்ய ஆசைப்பட்டார். அந்த பெண்ணினுடைய தந்தை ஆட்சியை தன் மகளுடைய பிள்ளைகளுக்கு தந்தால்தான் கட்டித்தருவேன் என்று சொல்லிவிட்டார் என்ற உடனே இந்த தேவவிரதன், உத்தமமான பிள்ளை, ராமாயணம் படிக்கிற பொழுது ராமன் தன் ஆட்சியை துறந்து விட்டு போனான் என்று படிக்கிற பொழுது நாங்கள் வியக்கிறோம். அந்த அந்த ராமனுக்கு சமமாக இருக்கிறான் இந்த பிள்ளை தேவவிரதன். அப்பா வருத்தப்படுகிறார், அப்பா கவலைப்படுகிறார். அப்பாவினுடைய துன்பத்தை நீக்க வேண்டியதுதான் ஒரு பிள்ளையினுடைய கடன் என்று நினைத்தான். தேரிலே ஏறினான், நேராக அந்த யமுனா நதிக்கரைக்கு போனான். அந்த தலைவனை கூப்பிட்டான். உனக்கு என்ன நிபந்தனை? உன் பிள்ளைகள், உன் பேர பிள்ளைகளுக்கு ஆட்சி கொடுக்க வேண்டும், அவ்வளவுதானே, நான் உன் பிள்ளைகளுக்கு ஆட்சியை தருவேன், சத்தியம் பண்ணுகிறேன், நீ என்னை நம்புகிறாய் அல்லவா, சத்தியம் பண்ணுகிறேன், இந்த ஆட்சியை உன் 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 பேர பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். இப்பொழுது அந்த அந்த செம்படவ தலைவன் சொன்னான், சுவாமி, உங்கள் சத்தியத்தை நான் நம்புகிறேன், நீங்கள் சந்திர வம்சத்திலே வந்தவர்கள், சத்தியத்தை மீறமாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன், ஆகவே நான் திருமணம் செய்து கொடுக்கலாம். ஆனால் ஒரே ஒரு சிக்கல் இருக்கிறது. என்னப்பா, நீ சொன்னதற்கு நான் சம்மதித்து விட்டேனே, அதற்கு பிறகும் ஏதாவது சிக்கலா என்று கேட்டான். ஆம் சுவாமி, என்ன சிக்கல் என்று கேட்டால், நீங்கள் என், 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 என்னுடைய மகள் வயிற்றிலே பிறக்கிற பிள்ளைகளுக்கு ஆட்சியை கொடுத்து விடுவீர்கள், அதிலே எனக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் நீங்கள் திருமண உங்களுக்கு திருமணமாகி உங்களுக்கும் குழந்தைகள் பிறப்பார்கள், உங்களைப் போல உங்கள் பிள்ளைகள் இருப்பார்கள் என்று என்ன நிச்சயம்? எங்கள் அப்பாவுக்கு வர வேண்டிய ஆட்சி தானே இது, அப்பா கொடுத்து விட்டார், இது எங்களுக்கு வர வேண்டிய ஆட்சி என்று நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகள் என் பேர பிள்ளைகளை கொன்று அந்த ஆட்சியை பறித்து விட்டால் நான் என்ன செய்வது என்று கேட்டார். அப்படி கேட்ட உடனே அந்த கேள்வி நியாயமாகப்பட்டது தேவவிரதனுக்கு. தனக்கு பிறகு பிறக்கக்கூடிய பிள்ளைகள், தன் வம்சத்திலே வரக்கூடிய பிள்ளைகள் இந்த ஆட்சியை அப்பாதானே கொடுத்தார், ஆகவே அந்த ஆட்சி எங்களுக்குரியது என்று சொல்லி இந்த பெண்ணினுடைய வயிற்றிலே பிறக்கக்கூடிய பிள்ளைகளை கொன்றுவிட்டு இந்த ஆட்சியை பறித்தால் என்ன செய்வதென்று அவன் கேட்கிறானே, அது நியாயம்தானே என்று நினைத்துவிட்டு இந்த தேவவிரதன் சொன்னான், ஆட்சியை கொடுப்பது மட்டுமில்லை ஐயனே, உன் பிள்ளைகளுக்கு உன் பேர பிள்ளைகளுக்கு ஆட்சியை கொடுக்கிறேன் என்று சொன்னேனே, அது மட்டும் இல்லை, இப்பொழுது நான் சபதம் இடுகிறேன், உயிரோடு நான் இருக்கும் வரைக்கும் இன்னொரு பெண்ணை நான் திருமணம் செய்து எனக்கு எனக்குரியவளாக கடைசி வரையும் ஆக்க மாட்டேன், இது முப்பத்து முக்கோடி தேவர்கள் சத்தியமாக இதை சொல்கிறேன் என்றார். ஒரு இளையவன் தன் தந்தையினுடைய ஆசைக்காக நான் திருமணமே செய்ய மாட்டேன் என்று சத்தியம் பண்ணியது இருக்கிறதே, ராமனை விட உயர்வாக நமக்கு படுகிறது. ராமன் சீதையோடு தான் காட்டுக்கு போனான், தந்தையினுடைய சொல் ஆட்சியை விட்டு விட்டு. இவன் ஆட்சியும் வேண்டாம் என்று விட்டான், தனக்கென்று ஒரு வாழ்வும் வேண்டாம் என்று சத்தியம் பண்ண உடனே தேவர்கள் மேலே இருந்து பீஷ்மா பீஷ்மா என்று இவனை பாராட்டினார்களாம். பீஷ்மர் என்ற வார்த்தைக்கு அரிய சாதனைகள் செய்கிறவன் என்று பொருள். இந்த பீஷ்மன் தான் மகாபாரத கதையினுடைய பிதாமகராக இருந்து கதையை நகர்த்துகிறார். இந்த பீஷ்மன் பீஷ்மன் சாதிக்க போகிற சாதனைகள் எல்லாம் பெரிய சாதனைகள். இப்போ இவர் பீஷ்மன் என்று பெயராலேயே இனி நான் அவனை சொல்கிறேன், தேவவிரதன் என்று சொல்லாமல். பீஷ்மர் வருகிறார், தந்தையிடம் வந்து நடந்ததை எல்லாம் சொல்லுகிறார். உங்களுக்கு நீங்கள் அந்த பெண்ணை ஏற்றுக்கொள்ளலாம் அப்பா, நான் எனக்கு ஆட்சி வேண்டாம் என்று விட்டேன், திருமண வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன் என்றவுடன் சந்தனை கண்ணீர் வடித்தான். அவளை இனி திருமணம் செய்யலாம் என்று இவன் வலியுறுத்தின உடனே வேறு வழி இல்லாமல் திருமணம் செய்ய அவனுக்குள்ளேயும் இருந்த ஆசை காரணமாக சம்மதித்தான். ஆனால் மீண்டும் ஒரு பிரச்சனை வந்தது, மீண்டும் ஒரு பிரச்சனை வந்தது. இவளை திருமணம் செய்வதிலே மீண்டும் ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை என்னவென்று நாளை சொல்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.